ஸ்கூபி. எல்லாருக்கும் வணக்கம்ங்க. ஆடி பதினெட்டு எப்படி எல்லாத்துக்கும் களை கட்டியிருக்குமே. போன வீடுல நான் பண்ண ஒரு சில தப்புனால வீட்டில் இருந்த கோழியெல்லாம் இறந்து போயிருச்சுன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் இந்த மருந்து மாற்றி கொடுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. போனது போச்சு, சரி இருக்கிறதையாவது பத்திரமா பார்த்துக்குவோமேனு காலையில் கோழியை நீக்கி விட வேணான்னு சொல்லிட்டுனுங்க. வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்மளே நீக்கி விட்டுக்கலாம்னு காட்டுக்கு வந்தனுங்க. நம்ம வண்டின்னு எடுத்துட்டாதான் எங்கிட்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்தாலும் வந்து ஜங்குன்னு ஏறி உட்காந்துக்குவானே. வர்றது பிரச்சனை இல்லை, வந்தா அந்த விளையாட்டு கோழிகளை பிடிச்சி சும்மா துரத்திக்கிட்டே இருப்பானுங்க. அதே எங்கள் அப்பா வேறு இருக்கிறாங்களா, பிடிச்சி அடிச்சு போடுவாங்க. அதனால தான் கேட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டிவிட்டு வந்துட்டுனுங்க. நீக்கி விட்டு காலையில் ஏதாவது கோழிக்கு இது கொராத்து இருக்குதா, கால் வீங்கி இருக்குதா, கால் இழுத்துக்கிட்டு இருக்குதான்னு ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போயிட்டோம்னா மனசு ஒப்பிருமுங்க. நாங்கள் எப்பயுமே காலையில் நீக்கி விட்டோன்னே அரிசி போட மாட்டோமுங்க. காட்டையெல்லாம் ஒரு ரவுண்டு அடிச்சுக்கிட்டு ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேலே தானுங்க வந்து அரிசி போடுவோம். நீக்கி விட்டோன்னே அரிசி போட்டோம்னா வவுறு நம்ம பொறுக்கிட்டு போய் மரத்தடியில் மல்லாந்து படுத்துக்குவோமுங்க. அப்புறம் ஆயிரத்தெட்டு நோ வரத்தான் செய்யும். காலையில காடு முழுக்க அப்படியே சுத்திவிட்டு வந்ததுனா தானுங்க அதுவும் ஆரோக்கியமா இருக்கு. நம்ம இப்போ ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடி போய் ஒரு ஐம்பது குஞ்சு வாங்கிட்டு வந்திருப்போமுங்க. அதை மறக்காம ஞாபகம் வச்சிருந்து எல்லாரும் கீழே கமெண்ட்ல கேக்குறீங்க. இப்போ பக்கமா தானுங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெண்டு கிலோ சைஸ்ல பிடிச்சி ஒரு முப்பது உருப்படி வித்தமுங்க. இருபது உருப்படி வந்துட்டு என்னாச்சுன்னே தெரியலிங்க, முப்பது தான் தேறிச்சு. அடுத்தது ஒரு இருபது இருபத்தஞ்சுன்னு ரெண்டு பேட்சா பிரிச்சு இருக்குதுங்க. இன்னொரு ரெண்டு மூணு மாசம் போனா தான் அதையெல்லாம் விற்க முடியுமுங்க. இப்ப இருந்திருந்தா அடுத்த பேட்ச் அந்த வீட்டுல நின்னதை விற்கலாம் தானுங்க பிளான் போட்டு வச்சிருந்தோம். அதுதான் போயிருச்சே.
போடு. எங்க அம்மா காலங்காத்தால செல்லு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்குது.
எங்க அம்மா சுத்தாங்க வேலை காலங்காத்தால ஒரு வேலை செய்யறதில்ல.
அங்க தெரியாது.
சோறு
அங்க நான் தெரிய மாட்டேன்.
பார்க்கலாமா? சோறு பத்து மணிக்கு ஆக்கி கொடுக்குறாங்க. என்னன்னு கேளுங்க எங்க அம்மாவை. கோழியெல்லாம் நீக்கி விட்டு அதான் இதான் வீட்டுக்கு வரத்துக்குள்ள மணி ஏழாயி போயிருச்சுங்க. வந்து வரங்காட்டி ரெண்டு வாண்டுங்களும் சும்மா பறவா பறந்துகிட்டு இருந்தது பாலுக்கு. எங்க அம்மா சைட்ல உட்காந்து ஹாயா போனை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுங்க ரெண்டு எப்படின்னா ஐயோ அது குடிச்சிருமோ, ஐயோ இது குடிச்சிருமோன்னு ரெண்டு ஓட்டி போட்டுக்கிட்டு ஒண்ணு கூட குடிக்காது. அப்புறமே ஏதோ ஒன்னை புடிச்சுக்கிட்டு தான் இன்னொன்னு வீட்டு கொடுக்கணும். காலையிலயும் சரி சாயங்காலமும் சரி டான்னு ஏழரை மணிக்கு வந்து கரெக்டா பீம் பீம் நார் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குள்ளேயே கொண்டு போய் நம்ம பாலை ஊத்திட்டு வந்துடணுமுங்க. முன்ன எங்க ஊர்ல பால் அரைக்கிற மிஷினும் இருந்ததுங்க, டெஸ்ட் பூத் ரெண்டுமே இருந்தது. எருமை பாலெல்லாம் அரைக்கிறதுக்கு கொண்டு போவாங்க, மாட்டு பாலெல்லாம் டெஸ்ட்டுக்கு கொண்டு வருவாங்க. அப்புறம் ஊருக்குள்ள அப்படியே எருமை படிப்படியே குறைய ஆரம்பிச்சுதுங்க. அரைக்கிற மிஷினையும் எடுத்துட்டாங்க. இப்போ டெஸ்ட் மட்டும்தானுங்க இருக்குது.
இதுவும் சரியில்லை.
வாழைக்காட்டுக்கு உரம் கொடுக்கறதுக்காக காட்டுல உரம் கலக்கிட்டு இருந்தாங்க. நாங்க ஒரு உரம் மட்டும் கொடுக்காம ஒரு ஏழு எட்டு உரம் ஒட்டுக்கா கலக்கி மூணு மாசத்துக்கு ஒரு தடவைன்னு சொல்லிட்டு வாழைக்காட்டுக்கு தருவோம். நாங்க என்னென்ன உரம் கொடுப்போம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா zinc sulphate, ammonium sulphate, magnesium sulphate, நுண்ணோட்டம், பெரா சல்ஃபேட், போரான், பொட்டாசியம் நைட்ரேட்னு எல்லாத்தையும் கலந்து கொடுப்போங்க. முக்காவாசி உரக்கடையில் புது ஸ்டாக்கை தர மாட்டாங்க, ஆல்ரெடி இருக்கிற பழைய ஸ்டாக்கு தான் கொடுப்பாங்க. அந்த பழைய ஸ்டாக்கெல்லாம் கட்டி பிடிச்சி போயிருமுங்க. அந்த கட்டியெல்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தானுங்க நாங்கள் போட்டு கலக்குவோம்.
இன்னைக்கு நாங்கள் கலக்கிருக்கிற அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டரை டு மூணு ஏக்கராக்கு ஷோராக வருமுங்க. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மூட்டை போடணுமுங்க. பொட்டாசியம் மட்டும் கொஞ்சம் சேர்த்தி போடணுமுங்க. இது வந்துட்டு கட்டக்காடு தானுங்க. நல்லா மரம் கொலதள்ளி வெட்டுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு நல்ல எடக்கட்டையாக பார்த்து விட்டுருவாங்க. கரெக்டாக தார் வெட்டுறதுக்கும் மரத்தை அழிக்கிறதுக்கும் எடக்கட்டை நல்லா ஆள் உயர வர்றதுக்கும் சரியா இருக்குமுங்க. தார் வெட்டின கையோட நம்ம போக்கஸ் ஃபுல்லாக எடக்கட்டை மேலே தானுங்க இருக்கணும். இனி அதை ஊக்க வச்சு தார் நல்லா எடை போடுற அளவுக்கு கொண்டாடணுமுங்க. நல்லா எடக்கட்டையை சுற்றி ரவுண்டாக ஒரு அடிக்கு குழியை பறிச்சு முந்நூறு டு முந்நூற்றம்பது கிராம் நம்ம கலக்கி வச்சிருக்கிற உரத்தை போட்டோம்னா சரியா இருக்குமுங்க. குத்து மதிப்பா ரெண்டு கை போட்டோம்னா சரியா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முந்நூற்றம்பது கிராம் வருமுங்க ஏறக்குறைய.
எப்படி?
பறிச்ச மண்ணை உரம் போட்டதுக்கு அப்புறம் அப்படியே மேலால தள்ளி விட்டுறணுமுங்க. ஒரு ஆள் பறிக்கிறதுக்கு, ஒரு ஆள் உரம் போடுறதுக்கு, ஒரு ஆள் திருப்பி மண்ணை மூடுறதுக்கு இருந்தா சரியா இருக்குமுங்க. உடனே நீங்க எதுக்கு உரம் போடுறீங்க, அது உடம்புக்கு கெடுதல் அப்படி இப்படி நாலு பேர் கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. உங்கள எத்தனை பேர் புழு இருக்க காயோ பூச்சி தின்ன காயோ காசு கொடுத்து வாங்கிட்டு போவீங்க? நல்லா செகப்பா தக்காளி வேணும், நீட்டமா பீக்கங்காய் வேணும், நல்லா கலரா வாழைப்பழம் வேணும் இப்படின்லாம் கேட்கறது யாரு? சரி, நீங்க சொல்ற மாதிரி நான் இயற்கை விவசாயமே பண்றேன். இயற்கை விவசாயத்துக்கு செலவாகும், அதனால என் பொருளுக்கு நான் இருபது ரூபா மதிப்பு கூட்டி விற்கிறேன். ஆனா உரம் போட்டு ஃபர்டிலைசர் போட்டு கெமிக்கல் யூஸ் பண்றவங்களுக்கு அவ்வளோ செலவு தேவைப்படாது. அவங்க இருபது ரூபா கம்மியா விற்கிறாங்க. நீங்க எந்த பொருளை வாங்குவீங்க? கேள்வியை நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு பதில மத்தவங்க கிட்ட எதிர்பார்த்தா எப்படி? என்னடா அதுக்குள்ள லொகேஷன் புதுசு, அட்மாஸ்பியர் சேஞ்ச் ஆயிருச்சுன்னு பாக்குறீங்களா? ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள அம்மா விட்டு வச்சிருந்தா இதுதானுங்க பெரிய பாடு. அது மட்டும் இல்லாம காலேஜ் வேற முடிச்சு போட்டுனுங்களா, வீட்டுல வெட்டியே தான் சுத்திட்டு இருக்கிறேன். வாரம் ரெண்டு டைம் அங்கிட்டுக்கு இங்கிட்டுக்கு ட்ரிப் அடிக்கிறதே தானுங்க எனக்கு வேலையா போச்சு. இது என்ன மரம்னு தெரியுதுங்களா? இந்த வருஷம் தங்கம் காய்க்கிற தேங்காய் மரமுங்க. தேங்காய் ஒவ்வொன்றும் முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு விலை பிச்சுக்கிட்டு போகுது. அதனால இந்த வருஷம் இவங்க காட்டுல மழை தான். என்ன பராமரிப்பு, என்ன பாங்கு, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி என்ன, பாத்தி கட்டுறது என்ன, உரம் போடுறது என்ன, ஒன்றும் சொல்லிக்க முடியல. இங்க அப்பச்சி வீட்டுல பாத்துக்கிட்டீங்கன்னா தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்க்கிறது வந்துட்டு ட்ரிப்புன்னு சொல்ல முடியாது. இது என்னன்னே தெரியல, ஒரு புது விதமா தண்ணி வாய்க்கிறாங்க. இதோடைய கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷன் டெமோவோட உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க.
இப்போ ஃபுல்லாக வருது.
ஆ
இப்போ பாஞ்சு வச்சு இன்னொரு முறை பாயல அப்படின்னா இதை வந்து இப்படி லூஸ் பண்ணோம்னா கம்மியாயிடும்.
ஆ ஆ
இது
வேணாம், தண்ணியே வேணான்னா
வேணான்னா அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணிடலாம்.
இதை ஆஃப் பண்ணியாச்சு.
நம்ம தேவைக்கேற்ப தண்ணியை குறைச்சுக்கலாம், அதே மாதிரி தண்ணியை அதிகமாகவும் வச்சுக்கலாம். ஒரு மரம் டக்குன்னு பாஞ்சு போயிருச்சு அப்படின்னா அதை அடைச்சிட்டு இன்னொரு மரத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் ஃபோர்ஸாக நீக்கி விட்டோம்னா டக்குன்னு பாஞ்சு போயிருமுங்க. ஏன்னா எல்லா மரத்துக்கும் பாத்தி ஒரே அளவுக்கு இருக்காது. ஒரு மரத்துக்கு கொஞ்சம் பாத்தி பெருசாக இருக்குது, இன்னொரு மரத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் பாத்தி சின்னதாக இருக்குமுங்க. அதுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மெத்தட் நல்லா இருக்கு. அதே சமயம் தண்ணியும் வந்துட்டு வேஸ்ட் ஆகாதுங்க. இங்கே கோழியெல்லாம் பரவலும் மேயுமுங்க. பாத்தி கட்டி இருக்கிறதெல்லாம் சுற்றி பறச்சு போடுமுங்க. தண்ணி விட்டோம்னா தண்ணி தேங்காமல் பாத்தியில வெளியே ஓடிருமுங்க. அதுக்காகத்தானும் காட்டுக்குள்ளே ஒருத்தர் மம்முட்டி தூக்கிட்டு சுற்றிக்கிட்டே இருக்கிறோமுங்க. உங்களுக்கெல்லாம் கோழி இல்லை அப்படின்னா இந்த மெத்தட் பெஸ்ட்டுங்க. ட்ரிப்பை விட தென்னை மரத்துக்குலாம் இது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குதுங்க. அப்பச்சிக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணா போதுமா? அம்மாய்க்கும் சேர ஹெல்ப் பண்ணணும்ல. கொஞ்சம் சிவப்பு சோளத்தை காய வச்சு அரைக்கணும்னு சொன்னாங்க. மேல மெத்துக்கு தூக்கிட்டு போறதுக்கு பாடா இருக்குதுன்னு ஒரு வாரமா சோளத்தை காய போடாமையே வச்சிருந்தாங்க. சரி நான் தூக்கி கொண்டாந்து கொடுக்குறேன்னு மாடிக்கும் வீட்டுக்கும் அங்கிட்டுக்கும் இங்கிட்டுக்கும் ஓடிட்டு இருக்கிறேனுங்க. கோழி எங்கேயாவது காட்டுல வளர்த்தணும்னா தெரியாதுங்க. வீட்டுக்கிட்டலாம் இருந்ததுன்னா சீச்சின்னு போயிருமுங்க. ஒரு பொருளை கீழே காய வைக்க முடியாது, வண்டியை கொண்டாந்து வீட்டுக்கிட்ட நிறுத்த முடியாது, தென்னை மரத்துக்கு ஒரு பாத்தியோ இல்லை ஒரு வெள்ளாமையோ வைக்க முடியாதுங்க. போட்டு பூரா பற வரேன்னு பறச்சு எரிஞ்சிரு. வெயில் நல்லா சுள்ளுன்னு மண்டையை பொழக்கிற அளவுக்கு அடிக்கிறப்பயே காய வச்சு அள்ளி வச்சுக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாமுங்க. அட நாங்க தான் தடிக்கு உழுவுற தூரத்துல இருக்கிற பொல்லிக்கு அம்மாயி வீட்டுக்கு சட்டு சட்டுன்னு வர்றோம்னா முந்நூறு நானூறு மைல் அந்த பக்கம் இருக்கிற எங்க சித்தியோடு அடிக்கடி இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வந்து போயிட்டாங்க. நீ என்ன தொங்கு தொங்குனாலும் வேலைக்கு ஆகாது. எண்பது தொண்ணூறு வருஷத்து மரம் எப்படி கன்னு மாதிரி நிக்குது பாத்தியா? ஒரு காத்துக்கு வந்துட்டு வாது சாஞ்சு போயிருச்சுங்க. சரி அதை ஒழுங்கா வெட்டி விட்டுறலாம்னு முதல்ல சாக்கு போட்டு இழுத்து பார்த்தாங்க, ஒன்றும் வேலைக்காகல. அடுத்தது நீ வாதை இழுத்து புடி நான் வெட்டுறேன்னு அவன் வெட்டுனா அவன் வெட்டின ஸ்டைலை பார்த்துட்டு தலைவர் பயந்துக்கிட்டு போனா எனக்கு கையை முக்கியம்னு போயிட்டான். அட இர்றா சரி சாக்கு போட்டு புடுறா அப்படின்னு சாக்கு இழுத்து போட்டு அவங்களும் என்னென்னமோ வெட்டி பார்த்தாங்க, ஒன்றும் வேலைக்காகல. சரி கண்ணை குத்தாம இருக்கிறதுக்கு சாக்கை மட்டும் மேலே இழுத்து கட்டிக்கலாம்னு கட்டிட்டோமுங்க. அப்புறம் மேம்போக்கா அப்படியே மேலே இருக்கிற குப்பையெல்லாம் பாலையை வச்சு கூட்டி விட்டோமுங்க. இப்போ எதுக்கு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, அம்மா வீட்டு பக்கத்தால கருப்பனார் கோயில் ஒன்று இருக்குதுங்க. வருஷம் வருஷம் ஆடி மாதம் வந்துட்டு கெடா வெட்டுவோமுங்க பொங்க வச்சு. சரி இந்த மாதம் சித்தி வீடு வந்ததே வந்தாங்க, திருப்பி எப்போ வர்றாங்கன்னு தெரியலன்னு அவசர அவசரமாக நேற்று நேமிச்சு இன்னைக்கு கெடா வெட்டுறோமுங்க. சரி விட்டுரு,
ஹெல்ப் பண்ணுங்க.
ஹெல்ப் பண்ணுமா? ஆ.
எல்லாம் தட்டப்புடலாம் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிறாங்க. வானை வேற அங்கே ஏறிட்டு இருக்குதா, மழைகெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தான் இந்த பரபரப்பு. இந்த வருஷம் கெடா வாங்கினது தான், வளர்த்துனது இல்லை. புது இடம் அப்படின்றதுக்கு அதுக்கும் மிரண்டுகிட்டே இருந்தது. அப்புறம் என்ன, கதம் கதம் தான், கட்டிங் கட்டிங் தான், சமைச்சிங் சமைச்சிங் தான், ஈட்டிங் ஈட்டிங் தான்.
அதெல்லாம் பத்து பாஞ்சு வருஷம் இருக்கும்.
அதான் அதான் அதான். ஆ ஆமாம். சரி, ஏதோ இந்த டைம் சித்தி ஊருக்கு வந்ததுக்கான முக்கிய காரணம் வந்துட்டு அவங்க ஊர் காளியாய் பொங்கல் அப்படின்றதுனால தான். அங்கே கெடாயை வெட்டி முடிச்சுட்டு ரெண்டாவது நாள் திருப்பி இங்கே எல்லாரும் பேக்க தூக்கிட்டு வந்துட்டோம் இன்னொரு கெடாயை போட்டு தள்ளுறதுக்கு.